ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம ஊரில் எளிதாக கிடைக்கிற விலை குறைவான ஆனால் மருந்து மாதிரி வேலை செய்கிற ஒரு கீரையை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் சிறுகீரை. சிறுகீரைனா என்ன? இதோட சக்தி என்ன? எந்த நோய்க்கு நல்லது? யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? எப்படி சமைச்சு சாப்பிட்டா முழு பயனும் கிடைக்கும்? இந்த கேள்வியெல்லாம் உங்களில் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் சிறுகீரையோட நன்மைகள் என்னென்ன, இது யாரெல்லாம் பயன்படுத்தணும், எந்த அளவு பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை அதிகமாக எடுத்துக்கிட்டா என்னென்ன பக்க விளைவுகள் வரும்ன்றதை பற்றி முழுசா விரிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி அறிவியல் ரீதியாகவும் நாட்டுப்புற அனுபவங்களோடவும் சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சிறுகீரைனா என்ன? தமிழில் சிறுகீரை, இங்கிலீஷில் அமாரந்தஸ். இது அமாரந்தஸ் வகையை சேர்ந்த ஒரு கீரை. இந்தியா முழுக்க வளரக்கூடியது. கிராமங்களில் அதிகமாக பயிரிடுவாங்க. சிறுகீரையோட வகைகள் என்ன? பச்சை சிறுகீரை, சிவப்பு சிறுகீரை, கருப்பு விதை சிறுகீரை எல்லாமே சத்துள்ளது தாங்க. ஆனால் பச்சை நிற கீரை அதிகமாக பயன்படுத்தப்படுது. சிறுகீரையோட ஊட்டச்சத்து மதிப்பு என்ன? நூறு கிராம் சிறுகீரையில என்னென்ன சத்துக்கள் இருக்கு தெரியுமா? இரும்பு சத்து, calcium, magnesium, potassium, vitamin A, vitamin C, vitamin K, protein, antioxidants இது எல்லாமே இருக்குங்க. இதனால தான் ஏழைகளோட ஊட்டச்சத்து மருந்துன்னு இதை சொல்றாங்க. இது அப்படி என்னதான் ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது? ரத்த சோகையை குணமாக்குது, அதாவது அனிமியாவை குணமாக்குது. சிறுகீரையில இரும்பு சத்து அதிகம்ங்க. ஹீமோகுளோபின் அளவை உயர்த்துது. யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லது? பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், மாதவிடாய் அதிகம் வர்றவங்க, குழந்தைகள், முதியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே நல்லதுங்க. வாரத்துல மூணு முறை சாப்பிட்டா நல்ல மாற்றம் தெரியும்னு சொல்லப்படுது. செரிமான சக்தியை அதிகரிக்குது. ஃபைபர் அதிகமா இருக்கு. மலச்சிக்கலை தீர்க்குது. குடல் சுத்தமாகும். யாருக்கெல்லாம்? தினமும் மலச்சிக்கல் இருக்கிறவங்க, வயிறு வீக்கமா இருக்கிறவங்க, குடல் சோர்வு இருக்கிறவங்க நைட்டு சாப்பாட்டுக்கு சிறுகீரை கூட்டு ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. கண் பார்வையை மேம்படுத்த உதவியா இருக்குங்க. வைட்டமின் ஏ அதிகமா இருக்கு. நைட் பிளைண்ட்னஸை குறைக்குது. கண் வறட்சி சரியாகும். குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். எலும்புகளை வலுவாக்குதுன்னு சொல்லப்படுது. கால்சியமும் மெக்னீசியமும் இருக்கிறதால எலும்பு பலம் கூட்டப்படுது. மூட்டு வலி குறையுது. யாருக்கெல்லாம் நல்லது? வயதானவர்களுக்கு, மெனோபாஸ்க்கு பிறகு பெண்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்குது. கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவு. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. ஆனால் அளவோட மட்டும் சாப்பிட்றது நல்லதுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பொட்டாசியம் பிபி கண்ட்ரோல் பண்ண உதவியாக இருக்குது. கொலஸ்ட்ராலை குறைக்குது. ஹார்ட் அட்டாக் ரிஸ்கை குறைக்குது. உடல் எடை குறைக்க உதவியாக இருக்குது. கொலஸ்ட்ரால் குறைவுன்றதாலையும் ஃபைபர் அதிகம்ன்றதாலையும் ஈஸியாக பசியை கட்டுப்படுத்துது. தேவையில்லாத ஜங்க் ஃபுட் சாப்பிட்ற கிரேவிங்ஸை குறைக்குது. ஸோ நேச்சுரலாக நம்மளோட வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ டயட் செய்கிறவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்தலாம். இது ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. இதில் வைட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. இது வைரஸ் பாக்டீரியாவை எதிர்க்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு இது என்ன மாதிரியான பயனளிக்கு தெரியுமா? மாதவிடாய் வலியை குறைக்குது, ரத்த இழப்பை சரியாக்குது, ஹார்மோனை பேலன்ஸாக வச்சுக்குதுங்க. கர்ப்ப காலத்துல குழந்தையோட வளர்ச்சிக்கு நல்லது பண்ணுது. ஆனால் மருத்துவ ஆலோசனை ரொம்பவே அவசியங்க. இந்த சிறுகீரை ரொம்ப ரொம்ப நல்ல கீரை. இது நன்மைகளை தருதுன்றதுக்காண்டி அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி பயன்படுத்தும் போது சில பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தும். அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வாங்க இதோட பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அளவுக்கு மீறி சாப்பிட்டோம் அப்படின்னா சிறுநீரக கல், அதாவது ஆக்சலேட்ஸ் இருக்கிறதால சிறுநீரக கல் ஏற்படும், வயிற்றுப்போக்கு, கேஸ் பிரச்சனை ஏற்படும். அப்போ யாரெல்லாம் கவனமாக இருக்கணும்? கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணுங்க. வாரத்தில் ரெண்டு முறை போதுமானது. இந்த கிரு சிறுகீரையை சாப்பிட்றதுக்கு சரியான முறை என்ன? சிறந்த முறைகள் இருக்குங்க. சிறுகீரை கூட்டு, சிறுகீரை மசியல், சிறுகீரை சூப், பருப்பு சேர்த்து பயன்படுத்தலாம். பூண்டு சேர்த்து சமைச்சோம் அப்படின்னா டாக்ஸிக் எஃபெக்ட் குறையும்னு சொல்லப்படுது. எப்படிலாம் தவிர்க்கலாம்? கச்சா கீரையை பயன்படுத்துறதை தவிர்த்துக்கோங்க. அதிக எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது, அதிக உப்பும் பயன்படுத்தக்கூடாது. எப்போ சாப்பிட்றது நல்லது? மதியமும் இரவும் பயன்படுத்தலாங்க. காலையில வெறும் வயிற்றுல ஒரு சிலருக்கு இது ஒத்துக்காதுன்னு சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு போதுமானதுங்க. முதியோர்களுக்கு மென்மையாக சமைச்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அடிக்கடி கேட்கப்படுற கேள்விகள் என்ன தெரியுமா? இது நம்ம தினமும் சாப்பிடலாமான்னு கேட்பீங்க. பட் கண்டிப்பாக டெய்லி சாப்பிட்றத ஒத்துக்க முடியாதுங்க. கர்ப்பிணிகள் சாப்பிடலாம், பட் மிதமான அளவில் தான் எடுத்துக்கணும். எடை குறைக்க கண்டிப்பாக உதவும். நைட்லேயும் இந்த சிறுகீரையை பயன்படுத்தலாம். சிறுகீரை மருந்து கிடையாது, ஆனால் மருந்து மாதிரி வேலை செய்கிற ஒரு உணவு. சரியான முறையில் சரியான நேரத்தில் சாப்பிட்டா உடல் ஆரோக்கியம் தானாக வருங்க. உங்களை எத்தனை பேருக்கு சிறுகீரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.